நீதிமன்றிடம் அர்ச்சுனா எம்பி முன்வைத்த கோரிக்கை. சீனாவில் வைத்து ஜனாதிபதி அனுரகுமார வெளியிட்ட அறிவிப்பு. யாழில் பெண் உட்பட இருவரிடம் வினோதமான முறையில் பல லட்சம் ரூபா கொள்ளை. காதலுக்கு எதிர்ப்பு, யுவதியை கடத்திய இளைஞன். ஜனவரியை tamil மாதமாக அறிவிக்க கோரி அமெரிக்க பாராளுமன்றத்தில் தீர்மானம். பசிலை நெருங்கும் புலனாய்வுத்துறை, உண்மைகள் வெளிவருமா? தன்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவுக்கு வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய அனுமதி கோரி யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது சட்டத்தரணிகள் ஊடாக நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்திடம் சமர்ப்பணங்களை முன்வைத்தார். இந்த மனு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி எம் கொபல்லாவ முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதிவாதியான நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சேனானி தயாரத்ன நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பணங்களை முன்வைத்து இந்த வழக்கு தொடர்பாக ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய தனது கட்சிக்காரருக்கு கால அவகாசம் வழங்குமாறு கோரினார். இருப்பினும் அமர்வு முறையாக அமைக்கப்படாததால் மறுநாள் இந்த கோரிக்கையை முன்வைக்குமாறு நீதிபதி சட்டத்தரணியிடம் தெரிவித்தார். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட மனுவை வரும் முப்பத்தோராம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அரச வைத்தியராக பணியாற்றிக் கொண்டே கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டதன் மூலம் நாடாளுமன்ற தேர்தல் சட்டத்தை மீறியுள்ளதாகவும் அதன்படி அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க தகுதியற்றவர் என்றும் குறிப்பிட்டு இந்த மனுவை அபிநவ நிவகல் பெரமுனவின் தலைவர் ஒஷெல்ல கெரத் தாக்கல் செய்திருந்தார். அதன்படி குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வலுவிழக்கச் செய்யும் உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று அவர் தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவின் சொத்துக்கள் குறித்து உயர்மட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசின் தகவல் அறியும் வட்டாரங்களில் அறிய முடிகிறது. இந்த விசாரணையின் ஒரு பகுதியாக கடந்த காலத்தில் பசில் ராஜபக்சவுடன் நெருங்கிய உறவுகளை பேணி வந்த தொழிலதிபர்கள் மற்றும் நண்பர்களிடம் புலனாய்வுத்துறை விரிவான விசாரணைகளை தொடங்கியுள்ளது. அத்துடன் பசில் ராஜபக்சவுடன் தொடர்புடைய சொத்துக்கள் குறித்தும் பாதுகாப்பு படையினரும் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிய வருகிறது.
அமெரிக்காவில் எவ்வித தொழிலும் செய்யாத பசில் ராஜபக்சவிற்கு அமெரிக்காவில் எவ்வாறு பாரியளவான சொத்துக்கள் உள்ளன என்றும் அமெரிக்காவில் வசிக்கும் பசில் ராஜபக்சவின் உறவினர்களுக்கும் பாரிய சொத்துக்கள் இருப்பதாகவும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவங்ச அண்மையில் குற்றம் சுமத்தியிருந்தார். இது தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை குற்றப்புலனாய்வு பிரிவு அண்மையில் விமல் வீரவங்சவிடம் பெற்றிருந்தது. இந்த பின்புலத்திலேயே தற்போது புலனாய்வு விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாகவும் அரசு தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் நாள் அமெரிக்காவிற்கு சென்ற பசில் ராஜபக்ச பொது தேர்தலின் போது கூட நாடு திரும்பியிருக்கவில்லை. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வழிநடத்தும் பொறுப்பும் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவிடம் கையளிக்கப்பட்டுள்ளதால் பசில் ராஜபக்ச எப்போது நாடு திரும்புவார் என தமக்கே தெரியாதென பொதுஜன பெரமுனவின் தகவல் அறியும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க பாராளுமன்றத்தில் ஜனவரி மாதத்தை tamil மொழி மற்றும் பாரம்பரிய மாதமாக அறிவிக்க கோரி தீர்மானம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ராஜகிருஷ்ணமூர்த்தி எம்பி தலைமையில் ரோ கண்ணா, அமி பெரேரா, ஸ்ரீ தானேதர், பிரமிள ஜெயபால், சுகால் சுப்பிரமணியம் உட்பட பதினைந்து உறுப்பினர்கள் இத்தீர்மானத்தை அமெரிக்க பிரதிநிதிகள் சபையில் கொண்டு வந்தனர். இது தொடர்பாக ராஜகிருஷ்ணமூர்த்தி கூறும்போது, ஒரு tamil அமெரிக்கராக அமெரிக்காவிலும் உலகெங்கிலும் உள்ள tamil மொழி, பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை மதிக்கும் இந்த இரு கட்சி தீர்மானத்தை அறிமுகப்படுத்துவதில் நான் பெருமைப்படுகின்றேன். அமெரிக்கா என்பது பல்வேறு மொழிகள், கலாச்சாரங்கள், கருத்துக்கள் மற்றும் மரபுகளின் ஒரு அங்கமாகும். இந்த தீர்மானம் மூன்று தசம் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட tamil அமெரிக்கர்களின் வளமான மற்றும் தனித்துவமான கலாச்சாரம் மற்றும் நம்ப முடியாத சாதனைகள் மீது வெளிச்சம் போடும் என்று நான் மனதார நம்புகின்றேன். tamil அமெரிக்கர்கள் சமூகங்களில் ஏற்படுத்திய தாக்கத்தை அங்கீகரிக்க தீர்மானத்தை விரைவாக எடுக்குமாறு வலியுறுத்துகின்றேன் என்று தெரிவித்துள்ளார். இத்தீர்மானத்திற்கு பல்வேறு tamil அமைப்புகள் வரவேற்பு தெரிவித்துள்ளன. கேகாலை திரணியகல பகுதியில் வீட்டில் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தமையால் பதினெட்டு வயது யுவதி கடத்தப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பாக இரண்டு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த யுவதி அதே பகுதியில் வசிக்கும் பத்தொன்பது வயது இளைஞன் ஒருவருடன் காதல் உறவிலிருந்து வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதற்கு குறித்த யுவதியின் வீட்டார் எதிர்ப்பு தெரிவித்தமையினால் குறித்த இளைஞர் தமது நண்பருடன் யுவதியின் வீட்டிற்கு சென்று அவரை கடத்தியுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் கைதான இருவரும் நீதவான் முன்னிலையில் நேற்று முன்தினம் பிரசன்னப்படுத்தப்பட்டனர். அதன்போது கைது செய்யப்பட்ட யுவதியின் காதலன் என கூறப்படும் இளைஞர் எதிர்வரும் இருபதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் மற்ற இளைஞர் பதினேழு வயதுடையவர் என்பதால் அவரை நன்னடத்தை இல்லத்திற்கு அனுப்புமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
யாழ் வடமராட்சி கிழக்கு உடுத்துறையைச் சேர்ந்த பெண்ணொருவரிடம் கடந்த ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரண்டு லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்டுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பூஜ்ஜியம் ஏழு நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஒன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று என்னும் இலக்கத்திலிருந்து தொடர்பு கொண்டு தனியார் தொலைபேசி வலையமைப்பு நிறுவனத்தின் சீட்டிழுப்பு மூலம் பணப்பரிசு கிடைத்திருப்பதாக கூறி பெண்ணின் வங்கிக் கணக்கு இலக்கம், தேசிய அடையாள அட்டை இலக்கம் மற்றும் வங்கிக் கணக்கில் உள்ள தொலைபேசி இலக்கம் என்பவற்றை பெற்று கடவுச்சொற்களையும் அவரின் அறியாமையையும் பயன்படுத்தி அதன் மூலம் இலங்கை வங்கிக் கணக்கின் ஸ்மார்ட் பே செயலியில் உள்நுழைந்து ரூபாய் இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். இதே முறையில் பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று எட்டு ஏழு என்னும் தொலைபேசி இலக்கம் மூலம் தொடர்பு கொண்டு குறித்த பிரதேசத்தின் வேம்படியைச் சேர்ந்த முதியவர் ஒருவரிடம் நேற்று முன்தினம் இருபத்தி ஒன்பது லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணம் திருடப்பட்டுள்ளது. இச்சம்பவங்கள் தொடர்பாக பாதிக்கப்பட்ட இருவரும் வங்கியில் முறையிட்ட பொழுதும் மக்கள் வங்கியின் கணக்கு ஒன்றிற்கு பணம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த வங்கிக் கணக்கின் விவரம் தமது செயலியில் காட்டப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் மருதங்கேணி போலீஸ் நிலையத்திலும் முதியவர் காங்கேசந்துறை போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இலங்கை அரசாங்கம் ஒரே சீனா கொள்கையை ஆதரிப்பதாக சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சீனாவுக்கு அரசு முறை பயணம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று அந்நாட்டு ஜனாதிபதியுடனான சந்திப்பின் போது இதனை தெரிவித்துள்ளார். இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு சீனாவில் உள்ள மக்கள் மண்டபத்தில் அந்நாட்டு நேரப்படி மாலை ஐந்து மணிக்கு நடைபெற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த பல பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கையில், சீனாவின் பொருளாதாரம், தொழில்துறை மற்றும் தொழில்நுட்பம், உட்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் மனித மேம்பாட்டில் அடைந்துள்ள மகத்தான முன்னேற்றத்தில் இலங்கை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. எமது அரசாங்கம் இருதரப்பு மற்றும் பலதரப்பு உட்பட அனைத்து துறைகளிலும் ஒரே சீனா கொள்கையை ஆதரிக்கிறது. பல தசாப்தங்களாக இலங்கையின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் சீனா முக்கிய பங்கு வகித்து வருகிறது. மேலும் இந்த விஜயம் நமது நாடுகள் மற்றும் மக்களின் பரஸ்பர செழிப்பை வலுப்படுத்தும் என்று நம்புகின்றேன் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை அபிவிருத்தியின் புதிய யுகத்திற்காக இலங்கையுடனான இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அத்துடன் நெருங்கிய நட்பு நாடுகள் என்ற வகையில் சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவை நினைவுகூர்ந்த சீன ஜனாதிபதி எதிர்காலத்தில் இலங்கையுடன் தொடர்ந்து ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.